தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் நேத்திக்கு நடந்த சம்பவத்தோடைய எக்ஸ்டென்ஷன் தான். அதை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுகிறது என்றால், இது வந்து வரலாற்றை வந்து திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால இதை அடுத்த கட்டத்திற்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் இந்த நரேட்டிவை. அதாவது என்னென்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த மாதிரி நடத்தப்பட்டது அப்படின்றது ஒரு பக்கம் அது வந்து பரவலாக பேசப்பட்டாலும் கூட, இதில் நிறைய விஷயங்கள் இதுக்கு நிறைய ஆங்கிள் இதுக்கு இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அப்படின்றதுக்கு தான் இந்த விஷயத்தை நான் பேச போகிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணிக்கிறார். அவர் மரணித்த பின்னர் திருமதி சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக, இடைக்கால பொதுச் செயலாளராக, பொதுச் செயலாளர்னு சொல்ல முடியாது, இன்டீரம் ஜெனரல் செக்ரட்டரி, ஒரு இன்டீரம் அரேஞ்ச்மெண்ட், இடைக்கால ஏற்பாடாக திருமதி சசிகலா அவர்கள் இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படுகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பன்னீர்செல்வம் முதலமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது பன்னீர்செல்வம் அந்த பதவியிலிருந்து விலகுகிறார். விலகிட்டு திருமதி சசிகலா அவர்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோருகிறார். இந்த இடத்துல தான் வந்துட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை எந்த கும்பல் இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தாக்கி கொண்டிருக்கிறதோ அதே கும்பல் அன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பயன்படுத்தி கொண்டது. ஏன்னா அன்றைக்கி அவங்க தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். அதனால் அவங்களை வைத்து கொண்டு காய்கள் நகர்த்தப்பட்டன. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் திரு ரவீந்திரன் துரைசாமி ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, நாங்கள் எல்லாரும் வந்து அங்கே உட்கார்ந்துருந்தோம் டெல்லியில் பாராளுமன்ற வெளியில் லாபியில். தமிழிசை சவுந்தரராஜன் வரும்பொழுது நிறைய எம்பிக்கள் எல்லாம் நாங்கள் கூட்டு வந்து அவங்கள்ட்ட அறிமுகப்படுத்தி வைத்து அவங்களிடம் பேச வைத்தோம். பேச வைத்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், சசிகலாவை மட்டும் முதலமைச்சராக கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது என்னப்பா இவ்வளவு எதிர்ப்பு இருக்குது இவங்களுக்கு அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே ஆச்சரியமாக சொன்னதாக பதிவு பண்ணுறார். அது மட்டும் இல்லை, அடுத்த கட்டமாக என்ன சொல்கிறாருனாக்க, நாங்கள் எல்லோரும் அருண் ஜேட்லியை சென்று சந்தித்தோம். அருண் ஜேட்லியை சென்று சந்தித்த பொழுது அந்த மறைந்த திரு அருண் ஜேட்லி அவர்கள் அப்பொழுது அமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவரை சென்று சந்தித்த பொழுது அவர் அங்கே பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்களாக இருக்கட்டும் மற்றவர்களாகட்டும் பேசிட்டு கொண்டு கொண்டிருக்கும் பொழுதே தம்பிதுரை உள்ளே வராரு. உள்ளே வரும்பொழுது அவர் கேட்குறாரு, நீங்கள் அதிமுகவுடைய சார்பாக வரீங்களா, இல்லை நீங்கள் துணை சபாநாயகர் அப்படின்ற ஒரு அந்த பதவியில் வரீங்களா அப்படின்னு கேட்டார் அப்படின்னு பதிவு பண்ணுறார். இப்போ இதையெல்லாம் ஏன் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப தெளிவாக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சசிகலாவை ஓரம் கட்டுவதற்கு பயன்படுத்தி கொண்டது இந்த கும்பல். அது மட்டும் இல்லை, அதே காலகட்டத்தில் திருமதி சசிகலா அவர்களுடைய முக்குலத்து சாதியைச் சேர்ந்த ஒரு நபரை வைத்தே திருமதி சசிகலா அவர்களை தாக்குவதற்கும் அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த திட்டத்தின் வெளிப்பாடு தான் தியானம் இருந்தது பன்னீர்செல்வம். அதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து கொலைகாரி, வேலைக்காரி இப்படியெல்லாம் பேசுவதற்கு துணை போனது. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்கக்கூடிய அங்கே பிஹெச் பாண்டியனாக இருக்கட்டும், அவருடைய மகனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அதுக்கு துணை போனாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ ரொம்ப கிளியராக இதில் ஆளுமைகளாக இருக்கக்கூடியவர்களை எப்படி நகர்த்துவது, தங்களுடைய அந்த திட்டத்திற்கு இடர்பாடாக யாராவது வந்துவிட்டால் அவர்களை எப்படி அசிங்கப்படுத்தி அப்புறப்படுத்துவது அப்படின்றதை இந்த கும்பல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதை சொல்லும் பொழுது நான் பெரிதும் மதிக்கக்கூடிய பெரியவர் திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் என்னுடைய இந்த காணொளியை பார்த்து ஒரு நீண்ட ஒரு பதிவை மேற்கொண்டிருக்கிறார். அந்த பதிவில் வந்து அவர் அவருடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே நான் மதிக்கின்ற நபர், அது மட்டும் இல்லாமல் என் மீது ஆதங்கம் கொண்ட, என் மீது அக்கறை கொண்ட நபர் அப்படின்ற வகையில் அவருக்கு என்னுடைய கோடி நமஸ்காரங்கள். ஆனால் இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கே நான் வரேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழக பாஜகக்குள்ளே அல்லது பாஜகக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்திற்கு நீங்கள் ஏன் நுழைகிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான், அதை நான் ஏற்றுக்கிறேன். இது பாஜகவுடைய உட்கட்சி விவகாரம் என்று வைத்து கொண்டாலும் இது உட்கட்சியில் நடந்ததா இல்லை அவங்களுடைய கட்சியுடைய நிகழ்ச்சியில் நடந்ததா என்றால் இல்லை. இது முழுக்க முழுக்க நடந்திருப்பது ஒரு பொது நிகழ்வில். எங்கே திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முன்னாள் ஆளுநர் என்கிற வகையில் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். எங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்? சந்திரபாபு நாயுடு, தெலுங்கு தேசம் கட்சியுடைய தன் சந்திரபாபு நாயுடுவுடைய அந்த பதவியேற்பு விழா என்கிற அந்த மேடையில் அழைக்கப்பட்டிருக்கிறார். அந்த மேடையில் இங்கே அமித்ஷா அமர்ந்திருந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஆண்கள். அங்கே அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை இப்படி அழைத்து இவர் வந்து இது மாதிரி பேசுகிறார். அது என்ன பேசினார்ன்றது நம்ம யாருக்குமே தெரியாது. அது உள்ளபடியே நானும் ஏற்கிறேன். இதான் பேசினார் அதுதான் பேசினார் நான் சொல்லலை. ஆனால் இதுதான் பேசியிருப்பார் என்கிற அந்த நரேட்டிவை செட் பண்ணது யார் அப்படின்னாக்க நான் கிடையாது, இந்த வார் ரூம் கும்பல். அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய த தமிழகத்தின் IT wing, இவங்க தான் அந்த நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. கூடுதலாக பாண்டே, இவங்க தான் அந்த நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. ஸோ கிளியர்லி அவர் அந்த விரலை நீட்டி இப்படி இப்படி பேசியது தவறு, கெஸ்டிகுலேட் பண்ணது தவறுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் நடக்கிறது, ஒரு கட்சி நிகழ்ச்சியில் நடக்கலை. அப்படின்னும் பொழுது அவங்க கட்சி விவகாரம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏனென்றால் சம்பந்தப்பட்ட நபர், அவர் சம்பந்தப்பட்ட நபர்கள், இந்த விஷயத்தில் ஈடுபட்ட நபர் நம்ம நாட்டின் உள்துறை அமைச்சர். அவர் பாஜகவில் என்ன பொறுப்பில் இருக்காருன்றது ரெண்டாவது பட்சம். அவர் இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர். அது மட்டும் இல்லாமல் யாரை பார்த்து அவரை செய்தாரோ, அந்த செய்கையை செய்தாரோ, அவர் வந்து இந்த நாட்டில் ஒரு மாநில இரண்டு மாநிலங்களுக்கு முன்னாள் ஆளுநராக ஆளுநராக இருந்தவர். அப்போ கிளியர்லி இது பொது பார்வையில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ பொதுவில் இருக்கவங்க பேச தான் செய்வாங்க. அப்புறம் அவர் இன்னொன்று ஒரு விஷயம் சொல்கிறார் ரங்கராஜன் சார். என்ன சொல்கிறாருனாக்க, இது வந்து பிராமணர்கள் எல்லோரையும் நீங்கள் வந்து தாக்குகிறீர்கள். நாங்கள் பிராமணர்கள், நான் நானே ஒரு பிராமணன் தான்.
அப்போ பிராமணர்கள் எல்லோரையும் தாக்குகிறீர்கள்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? நான் இந்த Mylapore Nanganallur music academy canteen கும்பல், ஃபேன்பாய் கும்பல்னு யாரை சொல்கிறேன்னா, இந்த அண்ணாமலைங்கிற அந்த தற்குறிக்கு, இந்த அரசியல் தற்குறிக்கு, இந்த அரசியல் அறவேக்காட்டுக்கு கூஜா தூக்குன்ற அந்த கும்பலை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அப்போ அது ஒட்டுமொத்த சாதியை சொல்வதாக ஆகாது. ஆனால் இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தமிழிசை அவர்களை வந்து அவர்களுடைய உட்கட்சி பிரச்சனையை வந்து வெளியே கொண்டு வந்துன்னு யார் இங்கே உட்கட்சி பிரச்சனையை வெளியே கொண்டு வந்தது? அவருடைய கட்சிக்குள்ளே என்ன நடக்கிறது அப்படின்றத நாங்கள் யாராவது பேசணுமா? நாங்கள் பேசலையே. அவருடைய கட்சிக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம். தமிழிசை அவர்கள் கட்சி விதிகளை மீறினாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் விவாதத்துக்கு உட்படுத்தப்பட உட்படுத்தப்பட வேண்டியது, அவங்களுடைய கட்சிக்குள்ளே விவாதிக்கப்பட வேண்டியது. அதுக்குள்ளே இங்கே நாங்கள் வரவே இல்லை. நாங்கள் கேட்குறது இங்கே என்ன அப்படின்னா, பொதுவெளியில் அவமானப்படுத்துவது. அப்போ அதை யாரை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால், யாரெல்லாம் இவர்களுடைய அஜெண்டாவுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் அஜ அவமானப்படுத்துகிறார்கள். இதைத்தான் நம்ம கேள்வியாக கேட்குறோம். அன்றைக்கு திருமதி சசிகலா அவர்களை கொலைகாரி, வேலைக்காரி என்று சொன்ன பொழுது அவருடைய சமூகமான முக்குலத்து சமூகம் வேடிக்கை பார்த்தது. அதை அன்றிலிருந்து இன்று வரை நான் அயோக்கியத்தனம் என்று சொல்கிறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், திருமதி சசிகலா அவர்கள் அவருடைய குடும்பம்தான் அவருடைய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்றத தனிப்பட்ட கருத்தாக நான் பல இடங்களில் பதிவு செஞ்சுட்டு வரேன். அதனால் அவர் அதிமுகவுடைய தலைமை பொறுப்பு அப்படின்றது வருவதற்கு தகுதியை இழக்கிறார் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இன்றைக்கும் சொல்கிறேன், திருமதி சசிகலா அவர்கள் தனிநபராக இன்றைக்கு அவர் கட்சிக்குள்ளே சேர்க்கப்பட்டாலும் கூட அவர் மட்டும் வரமாட்டார், அவர் கூடவே ஒரு ஒரு பரிவாரமே வரும். அந்த மொத்த பரிவாரமும் என்னென்னா இங்கே திருப்பி டாமினேட் பண்ணும். இதை ஏற்றுக்கொள்வதற்கு அதிமுக தொண்டர்கள் தயாராக இல்லை அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை. ஆனால் அதே சமயத்தில் அவரை வேலைக்காரி, கொலைகாரி இதுபோல சித்தரிப்பது அப்படின்றத ஏற்க முடியாதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இது வந்து டிஸ்டிங்விஷ் பண்ணுறோம். அதாவது ஒரு மனிதன், நம்ம ஏன் மனிதர்கள்னு சொல்கிறோம், நமக்கு ஏன் ஆறு அறிவுன்னு சொல்கிறோம்? ஐந்து அறிவு கொண்ட மிருகங்களுக்கு நமக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றை பகுத்து பார்ப்பதற்கு தெரிந்து வைத்திருக்கிறோம் அப்படின்றது தான் வித்தியாசம். அப்படின்னும் பொழுது இதை பகுத்து பார்க்க வேண்டும். நீங்கள் சசிகலா அவர்களை எதிர்ப்பது என்பது வேறு, அவரை கொலைகாரி வேலைக்காரி என்று சித்தரிப்பது அப்படின்றது வேறு. அவரை கொலைகாரி வேலைக்காரி என்று சொல்வீர்கள் என்றால் உள்ளபடியே அதை எதிர்க்கிறேன். அதே சமயத்தில் திருமதி சசிகலா அவர்களுடைய குடும்பத்தின் ஆதிக்கம் தான் அவருடைய பிரச்சனை என்றால் ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ அவர் அதிமுகவுடைய தலைமைக்கு வர முடியாது. அவர் அதிமுக தலைமைக்கு வருவது வராமல் இருப்பது அப்படின்றது வேற. அவர் மீது கொலைகாரி வேலைக்காரி என்று பழி போடுவது வேற. இந்த இந்த டிஃப்ரென்ஸை புரிந்து கொண்டால் நமக்கு வந்து அரசியலில் ஒரு தெளிவு பிறக்கும். அப்போ நம்ம கேட்குறது இங்கே என்ன? அதிமுகவுடைய தலைமை யார் என்று முடிவு செய்வது அதிமுகவுடைய தொண்டர்கள், அதிமுக இருக்கக்கூடியவர்கள். அதில் தேவையில்லாமல் மூக்கை நுழைத்தது பாஜக. அதில் மூக்கை நுழைத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அதிமுகவுடைய ஆதரவு நிலைப்பாடு என்று சொல்லக்கூடியவர்கள் பாஜகவுடைய விவகாரங்களில் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. நீங்கள் தானேங்க சிடி ரவியை கூட்டு வந்துட்டு தமிழ்நாட்டில் உட்கார வச்சுட்டு சிடி ரவியை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் ஒன்று சேரணும்னு சொன்னது. நீங்கள் யாருங்க நாங்கள் ஒன்று சேரணும் சேரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு?
அப்போ இவர்கள் தலையிட்டது சரின்னு சொல்ல வரீங்களா? தெளிவாக அரசியலில் ஈடுபட்டது, அதாவது அதிமுகவுடைய உட்கட்சி அரசியலில் ஈடுபட முயற்சித்தது பாஜக, அதை முறியடித்தது அதிமுக. இன்றைக்கு பாஜகக்குள்ள உட்கட்சி விவகாரம் நடக்கும் பொழுது அதையே நீங்கள் பேசுகிறீர்கள் கேட்கறது நகைப்பிற்குரியதாக இருக்கிறது. இது எல்லாமே பொது வெளியில் நடக்குது இல்லை? பொது வெளியில் நடக்கும் பொழுது பொதுவில் இருக்கவங்க பேசாமல் இருப்பாங்களா? இதுதான் நம்ம கேட்கக்கூடியது. அப்போ நாம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் சொல்லக்கூடியது என்னென்னா, அம்மா நீங்கள் சக பெண்மணி என்று சசிகலாவுக்கு உறுதுணையாக அன்றைக்கு இருந்திருக்க வேண்டும். நீங்கள் இல்லை, உங்களை பயன்படுத்தி கொண்டார்கள். உங்களை மட்டும் பயன்படுத்தி கொள்ளவில்லை, திருமதி சசிகலா அவர்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வத்தையும் பயன்படுத்தி கொண்டார்கள் சசிகலாவுக்கு எதிராக. இன்றைக்கு பன்னீர்செல்வம் பலாப்பழத்தை வைத்துக்கொண்டு தெருவில் சுற்றி கொண்டிருக்கிறார். நீங்களோ உங்களுடைய கட்சிக்காக இவ்வளவெல்லாம் செய்துவிட்டு உங்களை இந்த கட்சி அவமானப்படுத்துகிறது. இவர்களுடைய தேவை அவர்களுடைய அஜெண்டா மட்டும்தான். இந்த அஜெண்டாவுக்காக யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்வார்கள், யாரை வேண்டுமானாலும் உதாசீனப்படுத்துவார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற கைப்பாவை அண்ணாமலை என்கிற கேரக்டர். இந்த கேரக்டர் மேலே இவங்களுக்கு அதீத பாசமெல்லாம் கிடையாது. இதை வைத்துக்கொண்டு எப்படி அவங்க அஜெண்டாவை முன்னெடுத்து செல்லலாம் என்பது மட்டும்தான். அப்படின்னும் பொழுது அதற்காக உங்களை இன்றைக்கு காவு கொடுக்கிறார்கள். அன்றைக்கு சசிகலாவை காவு கொடுத்தார்கள், இன்றைக்கு உங்களை காவு கொடுக்கிறார்கள். என்னுடைய கேள்வி ஒன்றே ஒன்று மட்டும்தான். முக்குலத்து சமுதாயம் வாய்மூடி வேடிக்கை பார்த்தது. ஒரு பெண்ணை, சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை அவமானப்படுத்தும் பொழுது ஒட்டுமொத்த சமூகமும் கட்சி மாற்றங்களை கடந்து ஒன்று திரண்டிருக்க வேண்டும். சசிகலா அவருடைய அரசியலை எதிர்ப்பது என்பது வேறு, சசிகலாவை தனிப்பட்ட விதத்தில் தாக்குவது என்பது வேறு. அப்படின்னும் பொழுது அதற்கு ஒன்று கூடாத அந்த சமூகம் எந்த காலத்திலும் தலை தூக்க முடியாது. இதையும் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் எப்படி வேணாலும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய சமூகத்து பெண் பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் ஒன்றாக கூடி நீங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும். அன்றைக்கு அதை டெல்லி செய்த பொழுது, டெல்லியில் டெல்லியுடைய கைக்கூலிகளாக இங்கே இருப்பவர்கள் சிலர் செய்த பொழுது நீங்கள் வேடிக்கை பார்த்தீர்கள். முக்குலத்து சமூகம் இதை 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 சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நீங்கள் செய்தது சரியா? உங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் கட்சி மாற்றத்தையும் கடந்து நீங்கள் அந்த பெண்மணிக்கு பின்னால் திரண்டிருக்க வேண்டும். நீங்கள் எந்த விமர்சனத்தை வேண்டுமானாலும் வையுங்கள், ஆனால் என் சமூகத்தைச் சேர்ந்தவர் கொலைகாரியோ வேலைக்காரியோ கிடையாது என்று சொல்லியிருக்க வேண்டும். சொன்னீர்களா என்றால் நீங்கள் சொல்லவில்லை, நீங்கள் தவறிவிட்டீர்கள். அந்த சாபம் உங்களை உங்கள் உங்களை மட்டுமல்ல உங்கள் சந்ததிகளையும் சேரும். இதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதே போல் இன்றைக்கு நாடார் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தாக்கப்பட்டிருக்கிறார் தாக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்.
அப்போது அழுதி இதை நாடார் சமூகம் வேடிக்கை பார்க்க போகிறதா அப்படின்னு கேட்கறது சாதி அரசியல் ஆகுமா? இந்த சமூகத்தை பார்த்து கேட்கின்ற கேள்வி. இன்றைக்கி சொல்கிறீங்கல்ல, நாடார் சமூகம் கைவிட்டு விட்டது காமராஜர் அவர்களை, அன்றைக்கு காமராஜர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்திருந்தாலும் நீங்கள் பேசுகிறீங்களே, அதே போல் நாளைக்கு நீங்கள் தமிழிசை அவர்களை பற்றி பேச மாட்டீர்கள் என்று நிச்சயம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு. அப்பொழுது இன்றைக்கு நீங்கள் அதை ஒன்று திரள வேண்டும். நான் வந்து வன்முறைக்கு வித்திடலை, சாதி வன்மத்தை இங்கே போதிக்கலை, இது எதையுமே நான் செய்யலை. நான் சொல்லக்கூடியது உங்கள் சமூகத்தில் உங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு அவமானம் நிகழ்த்தப்படுகிறது என்றால் இதை கொண்டாடாதீர்கள், இதை வேடிக்கை பார்க்காதீர்கள். கொண்டாடுகிறது வேறு ஒரு கும்பல், ஆனால் வேடிக்கை பார்ப்பது நீங்கள் என்கிற பொழுது கொண்டாடுபவர்களை விட குற்றமா குற்றவாளிகள் நீங்கள் தான். உங்களைத்தான் நான் குற்றம் சாட்டுவேன். ஏன்னா நீங்கள் அதை வேடிக்கை பார்க்கிறீர்கள் என்பது தவறு. இந்த ஒரு சினாரியோவில் தமிழிசை அவர்களே யோசித்திருப்பார்கள், நம்ம எப்படி ஒரு பகடைக்காயை இவர்களுக்கு பயன் இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்மளுடைய சமூகத்திற்கு நாம தான் நிற்க முடியும், வேறு யாரும் நிற்க முடியாது. அப்போ நம்முடைய சமூகத்திற்கு நாம் திரண்டு ஒன்று திரண்டு குரல் கொடுக்க வேண்டும். இது தவறு என்று சொல்ல வேண்டும், அவர்களுக்கு உணர்த்த வேண்டும், நீங்கள் செய்வது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. அதை விடுத்து என்னுடைய கட்சி இல்லை இன்னொருத்தருடைய கட்சி இல்லை இன்னொருத்தருடைய கட்சி அதோடைய பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு போக போகிறீங்க அப்படின்னா அந்த சமூகம் முன்னேறுவதற்கு வாய்ப்பே இருக்காது. நான் முன்னேறுவது என்பது பொருளாதார ரீதியாக மட்டும் சொல்லலை, ஈவன் அதர்வைஸ். இப்போ நடந்திருப்பது தவறு அப்படின்றத இன்றைக்காவது உணர்ந்து இந்த சமூகம் குரல் கொடுக்க வேண்டும் என்று கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.